ஸோ குழந்தை பேருன்றது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான், ஒரு இனிமையான அனுபவம் இன்ஃபேக்ட். பட் நம்ம முன்னோர்கள் அதை வந்து ஒரு மறுபிறவினே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் நம்மளுக்கு எதிர்பாராத விதமாக சில ஆபத்துகள் ஏற்பட நேரிடலாம். ஸோ பெரும்பாலான ப்ரெக்னன்சிஸ்ன்னு நம்ம பார்த்தோன்னா அது வந்து குழந்தைக்கும் அம்மாவுக்கும் வந்து அது ஒரு எந்த பாதிப்பும் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், லோ ரிஸ்க் ப்ரெக்னன்சிஸ்ன்னு சொல்கிறோம். பட் சில சமயங்களில் தாய்க்கோ இல்லைன்னா குழந்தைக்கோ சில ஆபத்துக்கள் நேரிடலாம் ப்ரெக்னன்சியில். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ப்ரெக்னன்சிஸை நம்ம மிகுந்த ஆபத்து கர்ப்பம், அதாவது ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சின்னு சொல்கிறோம். ஸோ சில சமயங்களில் முன்னாடியே நம்மளால் அந்த ப்ரெக்னன்சி ஹை ரிஸ்க்காக இருக்க போகுதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். பட் சில சமயங்களில் ப்ரெக்னன்சி போது தான் அந்த ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸே ஆரம்பிக்குது. ஸோ நம்ம அந்த ப்ரெக்னன்சி கேர் கொடுக்கும்போது நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியை ரெண்டு விதமாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. முன்கூட்டியே வந்து மெடிக்கல் இஷ்யூஸோ மெடிக்கல் டிசீசஸோ இருக்கிற ப்ரெக்னென்ட் உமன், இன்னொரு கேட்டகரியில் ப்ரெக்னன்சியின் போது அந்த ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வரக்கூடிய ப்ரெக்னென்ட் உமன். ஸோ இப்போ முதல்ல முன்கூட்டியே வரக்கூடிய ப்ரெக்னென்ட் டிசீசஸ் இருக்கிற ப்ரெக்னென்ட் உமன்னு பார்த்தோன்னா நம்ம எடுக்கிறதே ஏஜ் எடுத்துக்கலாம். ஏஜில் வந்துட்டு லெஸ் தேன் 17 இயர்ஸ் டீனேஜ் ப்ரெக்னன்சின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து ஒரு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி. அதே மாதிரி முதல் ப்ரெக்னன்சி 35 வயதுக்கு மேல் இருக்கிற பெண்களுக்கு ஏற்படும் போது அதுவும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் தான் வருது. ஸோ உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கிற பெண்கள் BMI 35க்கு மேலே இருந்தால் அவங்க ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வராங்க. அதே மாதிரி இப்போ முன்கூட்டியே ஏதாவது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ், அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கிட்னி ப்ராப்ளமோ ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லை வந்துட்டு ஹைப்பர் டென்ஷனோ இல்லைனா வந்து டயபெட்டிஸோ இல்லைனா வலிப்பு நோயோ இல்லைனா ஆஸ்துமா தொந்தரவோ அந்த மாதிரிப்பட்ட நோய்கள் இருக்கிற பெண்கள் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. இப்போ ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. தன் உடல் தானே வந்து தாக்குற நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஜென்ரலாக ஒரு வைரஸோ பாக்டீரியானால ஒரு தொற்று ஏற்படும் போது நம்மளோட வெள்ளை அணுக்கள் அதுக்கு எதிர்த்து போராடி அதை வந்து அகற்றுது. பட் நம்ம உடம்புல இருக்க செல்களே நம்மளுடைய ஆர்கன்ஸை பாதிக்கும் போது அதை வந்து ஆட்டோஇம்யூன் கண்டிஷன் சொல்கிறோம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், SLEன்னு சொல்லி நிறையா இருக்குது. எஸ்பெஷலி ப்ரெக்னன்சியில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னு பார்த்தோம்னா ஆப்லா, ஆன்டி பாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சின்ரோம்ன்றது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் ப்ரெக்னென்ட் ஆகும்போது அது ரொம்ப ஹை ரிஸ்க் ஆகிடுது. ஸோ வேறு எந்த பெண்கள்னு பார்த்தோம்னா முன்னாடி வந்து யூட்ரஸில் ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க, இல்லைனா வந்துட்டு ஒரு ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது யூட்ரஸில், அண்ட் வந்து முந்தைய கர்ப்பமானது வந்துட்டு குறை மாசமாக டெலிவர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது அவங்களும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. அண்ட் ப்ரெக்னென்சின்னு பார்த்தோன்னா ரெண்டு ப்ரெக்னென்சிக்கும் நடுவுப்பட்ட கேப் வந்து அட்லீஸ்ட் ஒரு மினிமமாக ஒரு 18 மந்த்ஸாவது இருக்கணும். அந்த மாதிரி அந்த இடைவெளி கம்மியாக இருக்கிற பெண்களும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் தான் வருவாங்க. ஸோ அடுத்த கேட்டகரின்னு போனோம்னா ப்ரெக்னென்சி டைமில் உண்டாகிற ஹை ரிஸ்க். இந்த மாதிரிப்பட்ட பெண்கள் ஜென்ரலாக ஒரு ஹெல்தியான யங் ஃபீமேல்ஸ், கல்யாணம் ஆகுது ஒரு 2 மந்த்ஸில்.